வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு 200 ரூபா சார்ஜும், அடுத்தது திருமண பொருத்தம் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விட்டாவே நம்ம பார்த்து சொல்லிடுவோம், 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரசன்னம் பார்க்கறது ஃப்ரீயாக தான் பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். ஜாதகம் பார்க்கறதுக்கு 200 ரூபாயும், வாஸ்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு உங்களுக்கு எல்லா பலனும் தசாபுத்தியோட உங்களுக்கு நீட்டாக கையிலேயே எழுதி கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சரி, இப்போ 8வது ஜாதகம் பார்க்கலாங்க. 14/11/1997ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். நீங்கள் பிறந்து 28 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க, அதாவது பௌர்ணமி திதியில் பிறந்திருப்பீங்க. பரணி நட்சத்திரம் மேசராசி. உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமையக்கூடியது விருச்சக ராசி சந்திராஷ்டமமாக அமையும். லீ லூ லே லோ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் பரணி நட்சத்திரம் மேசராசி பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ பரணி நட்சத்திரம்னாவே இது சுக்கிரனோட சாரம், செவ்வாயோட வீட்டில் உட்காந்துருக்கு. அப்போனா உங்களுக்கு மனைவி கணவனை விட்டு கொடுக்காத மனைவி கிடைப்பாங்க. என்னைக்கும் உங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய மனைவி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய மனைவி, செல்வ செழிப்போட வரக்கூடிய மனைவி உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு சில மனைவி உங்களுக்கு வந்து அமையும் போதே நிலவுலங்களுக்கு சொந்தக்காரியை வந்து அமையக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? பொண்டாட்டி விட்டே கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி மனைவி தான். இல்லைன்னா நீங்கள் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டீங்க, அந்த மாதிரி கணவனாக தான் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் வரைக்கும் சொல்லிக்கலாம். சரிங்களா? பொண்டாட்டி தாசங்கிற பேர் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத. சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா சதய நட்சத்திர கும்பராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திர சிம்மராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? பரணி நட்சத்திர மேசராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சுக்கிரன் தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அடுத்தது சூரிய தசை 6 வருஷம், சந்திர தசை ஒரு 10 வருஷம். இப்போதைக்கு செவ்வாய் தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் தசை 7 வருஷம் நடக்குதுங்க. இந்த செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்கிறது மூல நட்சத்திர கேதுவோட சாரத்தில் போய் உட்காந்துட்டாருங்க. அப்போனா ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் முழுசா இப்போதைக்கு பாதிக்கப்படுவீங்க. இதுல இருந்து இன்னும் அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு 18 வருஷம், மொத்தம் 25 வருஷத்துக்கு நீங்கள் பாதிப்புக்கு தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போனா ராகு கேது தோஷம் எந்தெந்த லக்கணத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று கடகலக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வரும். அடுத்தது மகர லக்கணம் கும்ப லக்கணம் பிறந்திருந்தால் அவங்களுக்கு இருக்கும். இந்த 4 லக்கணத்துக்காரங்க தான் ஒன்று திருமணம் பண்ண முடியாது, திருமணம் பண்ணனா சேர்ந்து வாழ முடியாது, இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரிவு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் மனைவி மக்களோட போய் உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலையை இது கொடுத்துரும். சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை தடை பண்ணி வைக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க. ஒன்று கடன்னாலேயோ நோய்னாலேயோ இல்லை தாய் தந்தை அவங்க சேர்த்து வச்ச கடனை நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கோ ஊரை விட்டு தேசம் விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரைக்குமே இழுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற கணக்கு தான் இதுதான். சரிங்களா? சரி, இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா ஒன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் போய் சுக்கிரனை தொட்டுதுனாவே அவங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கம்பல்சரி கொடுத்துருங்க. அப்போனா அதில் அடிபட வேண்டிய சூழ்நிலையோ, விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குதோ, மனைவியை திருப்தி பண்ணாத பிரச்சனையோ இதெல்லாம் ஏற்பட்டு ஆம்பளையே இல்லைங்கிற பேரோட நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் கொடுக்கலாங்க. அப்படி இருந்ததுன்னா என்கிட்ட தகவல் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதுக்கு உண்டான தீர்வுக்கு உண்டான கோயிலை நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுக்கு மனைவி இல்லாத பிற பெண்களோடையும் உங்களுக்கு சகவாசத்தை கொடுக்கும். ஆனால் தாலி கட்டின மனைவிகிட்ட திருப்தியை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை தான். கொஞ்சம் அதையும் புரிஞ்சுக்குங்க. ஃபோன்னால் கொஞ்சம் சங்கடம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அடுத்தது கடவுள் பக்தி ஈடுபடலாம். 30 வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கும். அது வரைக்கும் பெருசாக அது ஒன்றும் தோணாது. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தனக்கு வந்த பையனால் பிரயோஜனம் இல்லை. வலது கண் பாதிக்கப்படும். ஒற்றை தலைவலி பிரச்சனை வரும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. ஒரு கை கால்லையோ ஒரு உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையும் கொடுக்கும், விபத்துகளை கொடுக்கலாம். ஒரு சில பேத்துக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கலாம். இல்லை ரத்த நாளங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் தான், பிரச்சனை இல்லை. அது சம்மந்தப்பட்ட ஆசிரியர் சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் படிக்காமல் இருந்தீங்கன்னா கட்டட சம்மந்தப்பட்ட வேலையோ கட்டட பொருட்கள் வாங்கி விற்கக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் சம்பாதிப்பீங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருப்பீங்க. அருமையாக இருக்குது, நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது தான். பிரச்சனை சரியான கோவக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி. ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் மாமனார் மாமியார் கூடயும் உங்களுக்கு சண்டை வரக்கூடிய அமைப்பு, கணவனோட சண்டை வரக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க. கண்ணும் பாதிக்கப்படும், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் முதல்ல சொல்லிக்கிறேன். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவனும் உடல்நல பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் இழுத்துட்டு போயிடும். மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழ முடியாது. நீங்கள் தனிச்சு போய் வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதுவே கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, திருமணமாகாதவங்களுக்கு இப்போ திருமண யோகம் சித்திரை வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். வண்டி வாகனத்தில் உங்களுக்கு விபத்தும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தை ஓட்டுங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது வாங்கக்கூடிய அமைப்பு இப்போதைக்கே இருக்குது, தாராளமாக வாங்கலாம். இல்லை வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தாராளமாக அதுக்கு உண்டான வேலையும் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.